Hi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலத்துலேருந்து கான்ட்ராக்டர் ராஜ்னேஷ் பேசிகிட்டு இருக்கிறேன். முப்பது நாள் முப்பது வீடியோ சீரீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டே செவன்டீனில் இருக்கும். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா பிளிந்த் பீம். பிளிந்த் பீம் அப்படிங்கிறது பெல்ட் பீமுன்னு சொல்லலாம் லோக்கலில், அதுக்கப்புறம் டை பீமுன்னு சொல்லலாம். இதுக்கு ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா நம்ம காலத்தில் கீழே கிரவுண்ட்குள்ளேருந்து நம்ம ஒரு காலம் ரைஸ் பண்ணியிருக்கோம். ரைஸ் பண்ணும் பொழுது அதை வந்து அந்த ரூம் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த காலம்ஸ் எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலாக ரைஸ் பண்ணியிருக்கிற காலம்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து டை பண்ணுறோம். ஸோ அதனால் டை பீம் ஒரு பெல்ட் மாதிரி, அது வந்து ஒரு பெல்ட் மாதிரி ஆக்ட் ஆகிறதுனால அது வந்து ஒரு பெல்ட் பீம் அப்படின்னு கூட சொல்லலாம். டெக்னிக்கலி பிளிந்த் பீம் அப்படிங்கிறத சொல்கிறோம். நம்ம நிலவரப்பட்டி சைட்டில் வந்து பிளிந்த் பீமுக்கு உண்டான ஆக்டிவிட்டீஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், என்ன பிளான் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளிந்த் பீமுக்கு தேவைப்படுற ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இங்கே நம்ம வந்து முதல்ல கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் நம்ம காலம் போஸ்ட்லாம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் குழிக்குள்ளே வந்து அந்த பிட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரிக் ஒர்க் பண்ணணும். ஸோ வந்து வெறுமனே நம்ம வந்து இந்த ராடை வந்து கிரவுண்ட் லெவலில் பேஸ்ட் பண்ணாமல் ப்ளேஸ் பண்ணாமல் நம்ம எம்சாண்டை வந்து நம்ம இறச்சி விட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம மிஷின் மினி மில்லர் மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் வந்து ஒன்றரை ஜல்லியை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்து அந்த பிளாட்ஃபாரம் ரெடி பண்ணிக்கிட்டோம். அந்த பிளாட்ஃபாரம் ஒன்ஸ் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம ஃப்ளை ஆஷ் வந்து பிரிக் ஒர்க் வந்து நம்ம செய்கிறோம். ஸோ இந்த பிரிக் ஒர்க் அப்படிங்கிறது அந்தந்த ரூமோட முக்கால் அடி செவரை வந்து குறிக்குது. எந்த மார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கீழே நம்ம ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். குறிப்பிட்டு ஒரு விஷயம் வந்து கவனிக்கணும் அப்படின்னா ஸோ இந்த one thirty five degree hook வந்து நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து மேண்டேட்ரி. இந்த one thirty five degree hook வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி அந்த ஹூக் வந்து மேக்கிங்கில் இருக்கணும். ஸ்டிரப்ஸ் வந்து ஸ்டிரப்ஸ் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி மேக்கிங்கில் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து one thirty five degree hook. So காலமில் வந்து நம்ம ரைஸ் ஆகும்பொழுது ஃபோர் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸில் வந்து அந்த ஹூக் வந்து ப்ளேஸ் பண்ணணும். அப்படியே அந்த ஹூக் வந்து இப்படி ரொட்டேஷன் ரொட்டேட்டிங் பொசிஷனில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், டைப் பண்ணிட்டு போவாங்க. பிளிந்த் பீம் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னு வந்து டைப் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த லெஃப்ட் ரைட் டைப் பண்ணுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாட்டமில் டைப் பண்ணக்கூடாது, பாட்டமில் டைப் பண்ணக்கூடாது, மேலே தான் வந்து டைப் பண்ணணும். அப்போ தான் அதோட அந்த கேப்டிவிட்டிங்கிறது நமக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கீழே வந்து கவர் பிளாக் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பிளாக் ப்ளேஸ் பண்ணி தான் வந்து நம்ம பிளிந்த் பீம் வந்து உட்கார வைக்கணும். இது எல்லாமே வந்து ஒன்றரை அடி பீமு.
ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து ஸ்டிரப்ஸ் எல்லாம் நம்ம கட்டின பிற்பாடு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த எண்டிங் போர்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் எல் அடிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பீம்ஸை வந்து டைப் பண்ணுறது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சில இடத்துல வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா மேலே மட்டும் அடிப்பாங்க, கீழே விட்டுருவாங்க. நாம் அப்படி கிடையாது, நம்ம ரெண்டு பக்கமும் வந்து அடிக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த காலம் வந்து அந்த கேப்சர் ஆகும். ஸோ காலம் டு காலம் வந்து நமக்கு கேப்சர் ஆகும். இது வந்து ஒரு நோட்டபுளான ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் கவர் கவர் பிளாக் வந்து பிளேஸ் பண்ணுறாங்களாங்கிறத பாருங்கள். ஸோ ஒன்ஸ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் ஷட்டரிங் ஷட்டரிங் ஒர்க்கு வந்து அடுத்தது போகணும். ஷட்டரிங் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் will go for concrete.
ஏய், நிழலா இருக்குன்னு அங்கேயே இருக்காதடா, வாடா கட்டிவிட்ட. நீ வராத ஏடா.
ஃபைனலி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் லேட் ஆயிடுச்சு. நம்ம சேலமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி பக்கமாக வந்து நமக்கு மழை பயங்கரமாக வருது. அதனால நமக்கு இங்கே வேலை கெட்டு போயிடுச்சு. இதில் நம்ம நீட்டாக வரி வச்சிருந்தோம். இது என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேண்டு வந்து இங்கே டவுனில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து மழை பெய்யவும் வந்து எல்லா மண்ணும் சரிஞ்சு நமக்கு வந்து வேலை வந்து நிறைய வாங்கிடுச்சு. நிறைய வேலையும் கெட்டுடுச்சு, வேலையும் ஜாஸ்தியாக வாங்கிடுச்சு. ஸோ அதை நம்ம ஒழுங்குபடுத்தி நம்ம வந்து இன்னைக்கு காலையில் எட்டு எயிட் ஓ கிளாக்லாம் வந்து நம்ம கான்கிரீட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அலைன்மெண்ட்லாம் வந்து பக்காவாக இருக்குதாங்கிறத செக் பண்ணணும். ஸோ அதை செக் பண்ணிட்டேன், எல்லாமே அலைன்மெண்ட் வந்து பக்காவாக இருக்குது. என்றைக்குமே இந்த மாதிரி வைப்ரேட்டர் போட்டால் நமக்கு வந்து அந்த செடிமெண்டேஷனுங்கிறது நல்லா பக்காவாக வரும். நம்ம வந்து கான்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுறது வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன விகிதத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஆறுங்கிற விகிதத்தில் வந்து இப்போ ரேஷியோ வந்துகிட்டு இருக்கு, எம் டுவெண்ட்டி கிரேடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம பண்ணலை அப்படின்னா ஹனிகோம் அப்படிங்கிறது நமக்கு ஃபார்ம் ஆகும். ஹனிகோம் அப்படிங்கிறது என்னன்னா ஜல்லி ஜல்லியாக தெரியும். இந்த கல்லை வந்து நம்ம கான்கிரீட் போடும்போது எடுத்துடணும். இந்த முக்கால் இந்த கல்லை வச்சு டைட் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் அடி அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக. ஸோ நம்ம கான்கிரீட் போடும் பொழுது இந்த கல்லை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம கான்கிரீட் போடணும். ஒர்க் நம்ம முடிஞ்சதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜல்லி வந்து நம்ம போஸ்டில் நடுவில் குத்தி வைக்கணும். இந்த பர்பஸ் வந்து எதுக்கு அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம ஃபர்தராக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிக் ஒர்க் பண்ண பிற்பாடு நம்ம வந்து சைடு வச்சு நம்ம கான்கிரீட் போடுவோம். கான்கிரீட் போடும்போது இதோட அதோட காங்க்ரீட் வந்து இங்கே பேச்சப் ஆகிறதுக்காக நம்ம வந்து இங்கே ஜல்லி குத்தி வைக்கணும். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ எல்லாமே பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் சர்ஃபேஸ் வந்து நம்ம கூட்டி விடணும், ரஃப் சர்ஃபேஸாக மாற்றி வைக்கணும். அப்போ தான் நம்ம நாளைக்கு பிரிக் ஒர்க் பண்ணும் பொழுது நம்ம அந்த மார்ட்டர் போடும்போது நமக்கு வந்து அந்த இந்த கிரிப்புக்கு வாட்டர் நல்லா வந்து பேட்ச் அப் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சாஃப்டான சர்ஃபேஸாக இருக்கும். நம்ம காங்க்ரீட் போட்ட பிற்பாடு நம்ம வந்து இந்த மாதிரி ரஃப் சர்ஃபேஸாக நம்ம வந்து மாற்றி விடணும். இது ஒன்று. ரெண்டாவது, சின்ன சின்ன ஏர் பபிள்ஸ், இந்த வெடிப்பு கிராக்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கிராக்ஸ், ஏர் கிராக் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அது வந்து ஒரு லைட்டாக ஒரு கிராக் மாதிரி போகும். ஸோ அந்த விஷயத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நம்ம கூட்டி விடுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து இதை டீஷட்டரிங் பண்ணிவிட்டு நான் இதோட அவுட்டன் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஷட்டர்லாம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதோட அவுட்கம்ஸ் வந்து பார்க்குறீங்க, நல்லா பிரமாதமாக வந்திருக்கு. நம்ம வந்து என்டையராக வந்து நம்ம ஒன்றரை அடி பீம் வந்து போட்டிருக்கோம். நம்ம இதில் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரெயின் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து பொழப்பக்கு எடுத்து விட்டு போயிடுச்சு. மழை வந்ததுனால பாருங்கள், நம்ம நம்மளோட வரி வந்து எங்கேயுமே வந்து மிஸ் ஆகலை. இன்கேஸ் நம்ம வந்து அந்த ஒன்றரை ஜல்லி போட்டு நம்ம வந்து பிரிக் வைக்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த மண் எல்லாத்தையும் மண் எல்லாமே வந்து அந்த பிரிக்கை தட்டி விட்டுருக்கோம். ஸோ ஸ்ட்ராங்காக நிற்காது, நமக்கு வந்து பீமும் வந்து ஒரு ப்ராப்பர் அலைன்மெண்ட்டில் வராது. ஸோ என்றைக்குமே ஒரு ஒர்க்மேன்ஷிப் வந்து நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜரோ அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக ஃபாலோ பண்ணிட்டு போகிறது வந்து என்றைக்குமே ஒரு பெஸ்ட்டான ஆக்டிவிட்டிங்கிறத என்றைக்குமே நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஆக்டிவிட்டி நடக்கும்போதே நமக்கு வந்து தெரிஞ்சிடும், இது கார் பார்க்கிங், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இது ஒரு மீடியம் சைஸ் பெட்ரூம், இது வந்து கிச்சன் வித் டைனிங், இது வந்து ஒரு பாத்வே இந்தான பக்கம் வர மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலு ஒரு டியூப்ளெக்ஸ்க்காக நம்ம வந்து உள்ள பிளான் பண்ணியிருக்கோங்கிறத நம்ம அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் கிடச்சிடும். இதுக்கு மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு பிரிக் ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம போகிறது தான். Hopefully everything is going fine. So நம்ம வந்து பிளிந்த் பீம் போடும் பொழுது நம்ம இந்த மாதிரி வேலைகள் செய்யும் பொழுது நம்மளோட அந்த அடிப்படையான விஷயமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து அந்த பிரிக் ஒர்க் பண்ணுறது தான். ஸோ அந்த கீழே பிரிக் ஒர்க் பண்ணுறது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலம்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரூமோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம டைஅப் பண்ணிக்கிறோம். இப்போ முக்கால் அடி செவுரு எங்கெங்கே வருதோ, அதாவது ஒன்பது இன்ச் வால் வந்து எங்கெங்கே வருதோ அதுக்கு வந்து நம்ம வந்து பிளிந்த் பீம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். பேஸ்மெண்ட்டுக்கு மேலே கூட நம்ம வந்து அந்த நாலரை இன்ச் வால் அப்படிங்கிறத நம்ம பீம் டைஅப் பண்ணி நம்ம வந்து கொண்டு போகலாம். அதுக்கு வந்து கீழேருந்தே போகணுங்கிற மேண்டேட்ரி கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணும் பொழுது அந்த பிரிக் ஒர்க் வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நைன்ட்டி டிகிரிக்கு இருக்குதா, அந்த நைன்ட்டி டிகிரிக்கு நம்ம ப்ராப்பராக நம்ம மார்க் பண்ண அந்த பீம்ஸ் எல்லாம் வந்து கனெக்ட் ஆகிருக்கா, இந்த பாயிண்ட்டில் வந்து நம்ம அளவெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறது வந்து என்றைக்குமே ஒரு எசென்ஷியல் பார்ட். ஸோ மோஸ்ட்டாக வந்து எல்லா பாயிண்ட்டும் வந்து கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வந்து எந்த காங்கிரீட் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி அவுட்டன் வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஹனிகோம் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். இங்கே வந்து நம்ம வைப்ரேட்டர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹனிகோம்லாம் வந்து ஃபார்ம் ஆகலை, அவுட்டன் வந்து நமக்கு நல்லா வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா it will be very useful to them. நீங்கள் யாராவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே தெரியிற கான்டாக்ட் நம்ம கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். சேலம் ஆர்வி பில்டர்ஸ் உங்களோட கனவுலத்தை கட்டி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காம சேலம் ஆர்வி பில்டர்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.